வரும் மரணத்தில் எங்கு சென்று மறைவாய் துரியோதனா பீமா அதா யுத்தத்தின் நியதிகளை நீ பீறுவது தவறாகும் நியதிகள் நியதியைப் பற்றி கேள்விகளை எழுப்பும் பிதாமக குரு துரோணாச்சாரியார் இப்போது நம்மிடையே இல்லை அவர்களைத் தவிர எவர் நீதி பற்றி கேள்வி எழுப்புவார் எனக்கு நீ பதிலளித்தே ஆக வேண்டும் எழுந்து என்னோடு தொந்தம் புரி பீமா தாம் ஆணை பிறப்பித்தால் குரு

தாம் அதர்மம் புரிந்தவராவீர்கள் கதாயுத்த யுத்த நியதிகளுக்கு பங்கம் விளைவி